ம்.
குடும்ப மகிழ்ச்சிக்கு எது தேவை? நல்ல வருமானங்க. நல்ல வருமானம்னா முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஹலாலாக சம்பாதிக்கக்கூடிய வருமானங்கள். பிறரை ஏமாத்தாம, பொய் சொல்லாம, ஏமாற்றி பிழைக்காம, உண்மையாக நம்மளுடைய உழைப்புக்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானம். அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு மிகச்சிறந்தது ஆரோக்கியம். ஸோ இந்த ஆரோக்கியமான வாழ்வியலை கடைபிடித்து வாழக்கூடியவங்கள் வந்து ஸோ அந்த குடும்பங்கள் வந்து நிம்மதியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய ஒரு வீட்டில் ஒருத்தர் நோயாளி ஆயிடுறாரு, வாழ்நாள் முழுதும் அவங்க அந்த அந்த நோயாளிக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க நேரம் காலம் அனைத்துமே செலவு பண்ணுவாங்க. அவங்களுடைய உள்ளங்களில் நிறைய சந்தோஷங்கள் இருக்காது, மன மகிழ்வு இருக்காது. அவங்களுக்கு முன்னாடி நம்ம நல்ல உணவு சாப்பிட முடியாமல் கூட தவித்துக்கிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள் வந்து நிறையா இருக்காங்க. ஸோ அந்த சூழலில் இந்த இரண்டு விஷயத்தை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா மன மகிழ்வோடு அந்த குடும்பங்களை வச்சுக்கலாம்.